Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, இந்த மாதிரி அருமையான ஒரு முட்டைக்கறி தான் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும். நம்ம நிறைய முட்டைக்கறிக்கு ரெசிபீஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இது வந்து இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது நிறைய இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை, நிறைய டைமும் தேவையில்லை, சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதே மாதிரி டின்னருக்கு எல்லாத்துக்குமே நல்லது. நான் வந்து ஆப்பம் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். ஆப்பத்துக்கு கூட தான் நான் இது சாப்பிட போகிறேன். பாருங்கள், அருமையான முட்டைக்கறி சூப்பர் டேஸ்ட்டாக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். வாங்க, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். பாருங்கள், அந்த வந்து முட்டைக்கறி பண்ணுறதுக்காக 4 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 2 மீடியம் சைஸு பெரிய வெங்காயம், அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகா. உங்களுக்கு வந்து காரம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் வந்து 4 பச்சை மிளகா வரைக்கும் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, அதுக்காக பேன் சூடு பண்ண வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இஞ்சி போட்டுட்டோம். அப்புறம் வந்து பச்சை மிளகா இதையும் போட்டாச்சு. இது கூடவே கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயம். இது வந்து வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம வந்து இது பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம கிரேவியும் நல்லா இருக்கும். கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு, நல்ல ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். சோப்பர் இருந்தால் உங்களுக்கு சோப்பரில் போட்டு இதெல்லாம் சோப் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ பொடியாக கட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது. தக்காளியும் வதங்கட்டும். பாருங்க, நம்ம தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஃப்ளேம் ஆஃப் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன், சாரி, ஒரு கால் டீஸ்பூன் போதும் மஞ்சத்தூள். கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன்.
அப்புறம் வந்து கரம் மசாலா பவுடர் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். கரம் மசாலா பவுடர். அப்புறம் தனியாத்தூள் சேர்க்கணும். தனியாத்தூள் வந்து நாம் டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்கணும். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டோம். அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வந்து காரம் உள்ள மிளகாய் தூள்னால் நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இதோட எல்லாம் பச்சை வாசம் போகட்டும். ஒரு நிமிஷம் நாம் சூடு பண்ணிக்கலாம். இப்போ பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இதில் வந்து 1 கப்பு சூடு தண்ணி சேர்க்குறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து இதெல்லாம் நல்லா வேகட்டும். மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இது வந்து 2-3 நிமிஷம் இந்த மாதிரி வேக விட்டுடலாம். இனி இதில் வந்து நாம் 1 கப்பு தேங்காய் பால் சேர்க்குறோம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை நல்லா கொதிக்க விட வேண்டாம். நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு இன்னும் கொஞ்சம் வேணும். எப்போவுமே முட்டை கறிக்கெல்லாம் சால்ட்டு நிறைய ஏறாது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் புளியெல்லாம் ஒன்றும் சேர்க்கலை. சால்ட்டு கரெக்ட் ஆகிடுச்சு. வந்து சூடாகட்டும். இதில் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துடலாம். இது சூடாகட்டும். சூடானது நாம் முட்டையை சேர்த்து, நான் முட்டையை வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணி தான் சேர்க்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி. அப்போ வந்து நம்ம மசாலா எல்லாமே இந்த முட்டையில் நல்லா பிடிக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து சின்னதாக கொதி வர தொடங்கினதும் நீங்கள் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆகட்டும். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். முட்டை வந்து உடஞ்சி போகாமல் கிளறுங்க. இதை வந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் மூடி வைக்கிற இருக்கட்டும்.
பார்த்தீங்களா, நம்ம அருமையான முட்டைக்கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல கிரேவியும் இருக்குது. உங்களுக்கு சப்பாத்திக்கு, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். நான் அன்றைக்கி ஆப்பத்து கூட சாப்பிட்றதுக்காக தான் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், அருமையான ஆப்பமும் இந்த எக்கறியும் நான் சொன்ன மாதிரி இடியப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. Okay, thank you.